எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு சோர்ந்து போகும் இருதயம். ஆதலால் பூமியின் மேல் வரும் ஆபத்துக்களுக்கு பயந்து எதிர்பார்த்திருக்கிறதினால் மனுஷனுடைய இருதயம் சோர்ந்து போம். லூக்கா இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறு. பிரியமானவர்களே, ஆண்டவரது இரண்டாம் வருகைக்கான அடையாளங்களில் ஒன்றுதான் இயற்கையின் மேல் நிகழும் சீற்றங்கள் மாத்திரமல்ல, மனிதனுடைய வாழ்வில் பல காரியங்கள் நிகழும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தொடர்ந்து நடைபெறுகின்ற ஏதோ ஒரு சம்பவங்களினால் மனுஷனுடைய இருதயம் சோர்ந்து போய்விடக்கூடும். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்தோனேஷியா அருகில் பூமி அதிர்ச்சி ஏற்பட்டு அதனால் மீண்டும் ஒரு சுனாமி எழும்பலாம் என்ற அச்சத்தின் காரணமாக இலங்கை, இந்தியா, இந்தோனேஷியா போன்ற நாடுகளின் கடலோரத்தில் வாழ்ந்த லட்சக்கணக்கான மக்கள் இரவோடு இரவாக பாதுகாப்பான இடம் நோக்கி சென்றதை நாம் மறக்க முடியாது. ஆழி பேரலை ஏற்படுத்திய வடு மாறுவதற்கு முன் இன்னும் ஒன்றா என்று எல்லாருமே மனம் சோர்ந்து போய்விட்டனர். மனுஷனுடைய இருதயம் சோர்ந்து போகும் என்கிறது வேதம். மனுஷனுடைய இருதயம் பயத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கும் என்பதை அது குறிக்கிறது. மனித உணர்வுகளில் மேலோங்கி நிற்பது எது என்று ஒரு பத்திரிகை நிருபர் ஒரு விஞ்ஞானியிடம் கேட்டாராம். அந்த விஞ்ஞானி எந்த தயக்கமும் இல்லாமல் பயம்தான் என்று கூறிவிட்டாராம். இந்த உலகம் எங்கே போய் முடியுமோ என்ற பயம் இன்றைக்கு சாதாரண மனிதனுக்கு மட்டுமல்ல, என்னை போன்ற விஞ்ஞானிகளுடைய உள்ளத்தையும் கவ்வியிருக்கிறது என்று சொன்னாராம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இன்று நமது நிலைமை என்ன? அடுத்தடுத்து பிரச்சனைகள் நமது குடும்பத்திலோ நம்மை சுற்றிலுமோ இயற்கையினாலோ தாக்கும்போது சோர்ந்து போய் விடுகிறோம். வருகையின் அடையாளங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக தாக்கும்போது நாம் என்ன செய்வோம்? நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் நமது ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அவரை பற்றி கொண்டிருக்கும் மனது நமக்கு இருந்தால் போதும், கர்த்தர் நம்மை பூரண சமாதானத்தோடு காத்து கொள்வார் என்று வேதம் வசனம் சொல்கிறது. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்து கொள்வீர் என்று. அப்படி இருக்க நாம் மனம் சோரலாமா? ஏராளமான வாக்குத்தத்த வசனங்கள் வேதத்தில் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. இன்னும் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து முறை பயப்படாதே என்ற வார்த்தை வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நாம் வாசிக்கும்போது கர்த்தரை இன்னும் உறுதியாய் நாம் பற்றி கொள்ளாமல் இருப்பதினால்தான் நமக்கு பயம் ஏற்படுகிறது. நாம் எல்லா பாரங்களையும் நம்மை சுற்றி நெருங்கி இருக்கிற எல்லா காரியங்களையும் தேவனுடைய பாதத்தில் நாம் வைத்துவிட்டு, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு என்ற வார்த்தையின்படி நாம் வைத்துவிட்டு அவர் மீது உறுதியாய் நம்பிக்கையோடு இருக்கும்போது இந்த பயங்கள் நம்மை ஆட்கொள்ளாதபடி நமது மனம் சோர்ந்து போகாதபடி தைரிய மனதுள்ளவர்களாய் நாம் வாழ முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான நாளிலும் ஆண்டவரே, இந்த உலகத்தில் நடைபெறுகின்ற காரியங்களை எண்ணி, எங்களது வாழ்க்கையில் நடைபெறும் பின் அடைவுகளை எண்ணி நாங்கள் சோர்ந்து போகாதபடி, பயப்படாதபடி தைரியத்தோடு நாங்கள் உமக்கு உமக்கு முன்பாக நிற்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, உம்மை உறுதியாய் பற்றி கொள்ளும்போது எங்களுக்கு பயம் ஆட்கொள்ளப்படுவதில்லை இயேசப்பா. ஆண்டவரே, உலகத்தையும் உலகத்தின் காரியங்களையும் நாங்கள் பற்றி பிடிக்காதபடி உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.